ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து எட்டாம் திருமொழி நான்காவது பாசுரம். பார்த்தற்காய் அன்று பாரதம் கை செய்திட்டு வென்ற பரஞ்சுடர் கோத்து அங்காயர்த்தம்பாடியில் குரவை புனைந்த எங்கோவலன் ஏத்துவார் தம்மனத்துள் உள்ளான் இடவந்தை மேவிய எம்பிரான் தீர்த்த நீர் தடஞ்சோலை சூழ் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. பார்த்தற்காய் அன்று பாரதம் கை செய்திட்டு வென்ற பரஞ்சுடர் கோத்து அங்காயர்த்தம்பாடியில் குரவை புனைந்த எங்கோவலன் ஏத்துவார் தம் மனத்துள்ளான் இடவந்தை மேவிய எம்பிரான் தீர்த்த நீர்த்தடஞ்சோலை சூழ் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. பார்த்தற்காய் அன்று பாரதம் கை செய்திட்டு, பாரதம் கை செய்திட்டுனா பாரத போரை உண்டாக்கினவனே அவன்தான். அது எதுக்காக? பார்த்தனுக்காக, ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக திரௌபதிக்காக செய்திட்டு வென்ற பரஞ்சுடர் அதையும் ஜெயித்தான். அதாவது பாரத போரை நடக்கும்படியாக செய்து அதை வென்ற பரஞ்சுடர், அதை ஜெயித்தவன் அவன் பரஞ்சுடர். அர்த்தம் புரியுது உங்களுக்கு. பார்த்தற்காய் அன்று பாரதம் கை செய்திட்டு வென்ற பரஞ்சுடர் கோத்து அங்காயர்த்தம்பாடியில் குரவை புனைந்த எங்கோவலன். அங்கு ஆயர்தம்பாடியில் குரவை கோத்து பிணைந்த என் கோவலன். குரவை குரவை ஆடுதல், குரவை கோத்தல்னா குரவைங்கிற அந்த நடனத்தில் பெண்கள்லாம் கைகோத்து ஆடுவான். அதில் இவன் அந்த ஒரு வட்டமாக ஆடுகின்ற அந்த ஒரு ஆட்டம், அதில் இவனும் போய் சேர்ந்தாங்கிறத இப்படி எழுதியிருக்கார். கோத்து அங்காயர்த்தம்பாடியில் குரவை பிணைந்த எங்கோவலன். கோவலன்கிற வார்த்தையை உபயோகிச்சிருக்கார். கோவலன்னா கண்ணன் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது. கோத்து அங்கு ஆயர்தம்பாடியில் குரவை புனைந்த எங்கோவலன், அங்கு ஆயர்தம்பாடியில் குரவை கோத்து புனைந்த எங்கோவலன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஏத்துவார்தம் மனத்துள்ளான். பெருமானை நம்ம தோத்திரம் பண்ணினா அவன் நம்முடைய மனதுக்குள் வந்து விடுவான். அதான் ஏத்துவார் தம் மனத்துள்ளான் இடவந்தை மேவிய எம்பிரான். அவன் திருவிடவந்தையிலும் நித்தியவாசம் செய்கிறான். அவன் தீர்த்த நீர்த்தடஞ்சோலை சூழ், தீர்த்த நீர்னா தூய்மையான நீர், தூய்மையான நீர்த்தடங்கள் சூ நிறைந்து சோலைகள் சூழ்ந்திருக்கிற திருவேங்கடம் அடை நெஞ்சமே. தீர்த்த நீர்னா நல்ல தீர்த்தம், தீர்த்தம்னாலே சுத்தமான நீர், தீர்த்தம்னா சுத்திகரிக்கப்பட்ட நீர்னு சொல்லலாம், இல்லை சுத்தமான நீர். அதோட தடஞ்சோலை எல்லா பக்கங்களிலும் சோலைகள் சூழ்ந்த திருவேங்கடம் அடை நெஞ்சமே அப்படின்னு சொல்கிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். பாவம் சேர்ந்து பிடிச்சு விடலாமா? பார்த்தற்காய் அன்று பாரதம் கை செய்திட்டு வென்ற பரஞ்சுடர் கோத்து அங்காயர்த்தம்பாடியில் குரவை புனைந்த எங்கோவலன் ஏத்துவார்த்தம் மனத்துள்ளான் இடவந்தை மேவிய எம்பிரான் தீர்த்த நீர்த்தடஞ்சோலை சூழ் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.